கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்றைக்கி நம்ம ஒரு இரண்டு சிறிய சூறாவை பற்றி பார்க்க போகிறோம். கடைசி 30 ஜுசுல சிறிய சூறாக்களுடைய வரிசையில் இந்த இரண்டுமே வந்து முக்கியமானதாக இருக்கும். அதுலேயும் ஜும்மா நாளில் ஓதுவதற்கு ரொம்ப சிறப்புக்குரிய சூறா. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஜும்மாவுடைய நாள் வந்தாவே மறுமையை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பாங்க. இந்த ரெண்டு சூறாவுக்கும் மறுமைக்கும் பெரும் தொடர்பு இருக்குது. நம்ம இந்த நாளில் பார்த்தீங்கன்னா போடக்கூடிய திக்ருகள், துவாக்கள், சூறாக்கள் எல்லாமே வந்து ஜும்மாவோடதும் அதே மாதிரி மறுமையோடதையும் நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஜும்மா நாள் அப்படிங்கிறதே ஒரு மனிதன் உலகத்துக்கும் அவனுக்குமான தொடர்புக்குண்டான நாள் கிடையாது, மறுமைக்கும் அவனுக்குமான தொடர்புக்குண்டான நாள். அதை நம்ம நினைவுபடுத்துறதுக்காகத்தான் இந்த அமல்களை நம்ம நினைவுபடுத்துகிறோம். அதில் இந்த ரெண்டு சூறா பார்த்திங்கன்னா, முதல் சூறா இதா ஜுல்ஜிலத்துல் அர்லு அப்படின்னு சொல்லக்கூடிய ஜில்ஜாலா சூறா. இந்த சூறாவுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. ரொம்ப சின்ன சூறா தான். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோன் ஆப் வச்சே ஓதிக்கலாம். அதுலேயும் நிறைய பேர் வந்து தொழுகைக்கே இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி ஓதுவாங்க. இந்த சூறால அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னு நான் சுருக்கமாக சொல்கிறேன். நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், பார்த்து ஓதிக்கொள்ளுங்க. இந்த சூறால அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, பூமி உழுக்கப்பட்டு மறுமை வருவதை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அதாவது பூமி ஃபஸ்ட்டு உழுக்கப்படும், உழுக்கப்பட்டு உள்ளக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் யார், நாமெல்லாம் இறந்து அங்கே வந்து புதைக்கப்பட்டிருப்போம். பூமிக்குள்ளே தான் நம்மெல்லாம் கபரில் இருப்போம். அப்போ அல்லாஹ் வந்து உலகத்தை அழிக்கும் போது பூமி உழுக்கப்படும். உழுக்கப்பட்டுடமே வந்து உள்ளே இருக்கிறவங்களாம் எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க, இந்த பூமிக்கு என்னாச்சு, ஏன் இந்த பூமி இப்படி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பூமியை நோக்கி அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் கேள்வி கேட்பாங்க. அந்த மனிதர்கள் வேறு யாரும் இல்லை, நாம் அனைவருமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலம் வரையும், அதாவது கடைசி நொடி வரையும் யாரெல்லாம் மனிதர்களாக இருக்காங்களோ அனைவருமே வந்து பூமிக்கடியில் தான் இருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் கேட்குறாங்க, இந்த பூமிக்கு என்ன ஆச்சு, இப்படி பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வானமெல்லாம் தூள் தூளாக போகும், எல்லாமே மாறும், நிலைகளெல்லாம் மாறி அந்த மறுமை வரும்போது அல்லாஹ் கட்டளையிடுவான். அந்த மண் சொல்லும், அந்த பூமி சொல்லும், இதுதான் வந்து மறுமை நாள். எதையெல்லாம் நீங்கள் உலகத்தில் வந்து புறக்கணிச்சிட்டு இருந்தீங்களோ, நம்பாமல் வாழ்ந்தீங்களோ, அலட்சியமாக இருந்தீங்களோ, அந்த மறுமை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மறுமையை நினைவுபடுத்தும். நினைவுபடுத்தினதுக்கு பிறகு அவரவர் செய்த நன்மையும் அவரவர் செய்த தீமையும் அவர்களுக்கு காட்டப்பட்டு அந்த நன்மைக்கான கூலியும் அதே மாதிரி தீமைக்கான தண்டனையும் நிறைவேற்றப்படும். இது வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹ் ஒரு சாட்சியாக இறக்கி வச்சிருக்கான். இந்த சூறாவையெல்லாம் நம்ம ஓதுறோம். மறுமையில நம்மள்ட்ட அல்லாஹ் கேட்பான், மறுமையை பற்றி உங்களிடத்துல அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய வசனங்கள் வந்துச்சான்னு கேட்பான். ஆமாம் யா அல்லாஹ், எங்களுக்கு எல்லாமே வந்துச்சுன்ட்டு. அப்போ அது வந்து கூட நீங்கள் நன்மையை வந்து முற்படுத்தலையா, தீமையை வந்து பிற்படுத்தலையா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்பான். இந்த ஜும்மாவுடைய நாளில் இதை ஓதி மறுமையை நினைவுபடுத்தி கொள்ளுங்கள். ஒவ்வொரு வார ஜும்மாலையும் இதை ஓத ஓத நம்ம மறுமையும் மறுமை நாளையும் அதனால் நம்மளுடைய நன்மை தீமையின் பக்கம் நம்மளுடைய கண்களை நம்ம செலுத்துவோம். அடுத்து இரண்டாவது சூறா வந்து பார்த்திங்கன்னா வல்ஹாதியாத்தி சூறா. அந்த வல்ஹாதியாத்தி சூறால அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, முதல் சூறாவில் நம்ம என்ன பார்த்தோம்? மறுமை வருவதை பற்றி சொல்கிறத பார்த்தோம். இந்த சூறாவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் வந்து ஓமை கூறுகிறான். எப்படி ஒரு போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு குதிரை அவனுடைய எஜமானனுக்கு கட்டுப்பட்டு அந்த எஜமான் சொல்லக்கூடிய பேச்சையெல்லாம் கேட்டு போர்க்களத்தில் நுழைந்து வீர மரணத்தை எய்துமோ, அதே மாதிரி ஒரு அடியான் அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளையெல்லாம் பின்பற்றி உலகத்திலுடைய நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் பார்க்காமல் நாம் வந்து வாழணும் அப்படிங்கிறதே அல்லாஹ் சொல்கிறான். அதாவது குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி நாம் வந்து அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயங்களை குர்ஆனும் சுன்னாவும் சொன்னதை மட்டுமே கேட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறி போகணும். மற்ற உலக ஆசைகளுக்கெல்லாம் வந்து ஆட்பட்டு நம்மளுடைய நன்மையை இழந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹு ஓமை கூறக்கூடிய சூறாவாக இந்த சூறா இருக்குது. இது வந்து ஒரு மனிதன் எப்படி நல்லமல் செய்யணும், எப்படி கட்டுப்படணும், ஈமானோடு இருக்கணும் அப்படிங்கிறதை புரிய வைக்கக்கூடிய சூறா. இந்த சூறாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்க. இப்போ நான் ஒரு முறை ஓதுறேன், என்னோடு சேர்ந்து நீங்களும் ஓதிக்கோங்க.
بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره. بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير.
இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.